தோழர் வி.எஸ். அச்சுதானந்தனுடைய மறைவு இந்திய அரசியல் வரலாற்றினுடைய ஒரு மிகப்பெரிய அத்தியாயத்தினுடைய முடிவு என்று தான் சொல்ல வேண்டும். தன்னுடைய 102வது வயதில் அவர் காலமாகி இருக்கிறார். 85 ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் இருந்த ஒரு பெருமதிப்புக்குரிய தலைவர் அவர். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து குழந்தை தொழிலாளி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தொழிலாளியாக மாறி, அண்ணன் தையல் கடை, அதன் பிறகு தொழிலாளியாக கயிறு தொழிற்சாலையில், அந்த தொழிற்சாலையில் உள்ள தொழிலாளர்களை சங்கம் சேர்ப்பதற்குள்ள முயற்சியில் துவங்கி அவருடைய அரசியல் பணி 85 ஆண்டுகளுக்கு மேலாக நீண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய அல்லது குறிப்பாக கேரளாவினுடைய அரசியல் ஊழியர்களை அடையாளம் கண்டு பொது வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் பயிற்றுவிப்பதற்கும் அந்த தலைமுறையினரிடையே மிகப்பெரிய பங்காற்றிய அருமைத்தோழர் சகாவு கிருஷ்ணபிள்ளா அவரால் கண்டெடுக்கப்பட்ட பல தலைவர்களில் ஒருவர் இவர். நீ இனிமேல் கயிறு தொழிலாளியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, தொழிலாளி வர்க்கத்தை ஒன்று திரட்டுவதற்காக முழு நேரமாக பணி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டு அவர் கொடுத்த 5 ரூபாயோடு அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே இருக்கக்கூடிய குட்டநாடு பகுதியில் விவசாய தொழிலாளர்களை திரட்டுவதற்காக அவரை அனுப்பி வைக்கப்பட்டார். அப்படி பணியாற்ற துவங்கினார் என்பது அவருடைய அரசியல் வாழ்க்கையினுடைய பணிகளுடைய துவக்கமாக அமைந்தது என்று ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் விவசாய தொழிலாளர்கள் குறிப்பாக அந்த பகுதியில் மன்னராட்சி நடைபெற்ற நேரம் என்பது மட்டுமல்ல, அந்த மன்னர்களால் ஊக்குவிக்கப்பட்ட நில உடைமையாளர்கள் தொழிலாளர்களை கொத்தடிமைகளை விட கேவலமாக நடத்தி கொண்டிருந்த நிலை. ஒரு வார்த்தை எதிர்த்து கேட்டால் குட்டநாடு பகுதியில் உள்ள சகதியில் அவர்களை அப்படியே மிதித்து அந்த மண்ணிலேயே தாழ்த்தி விடுவது என்பதுதான் அங்குள்ள தண்டனை வழக்கமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் தொழிலாளர்களை திரட்டுவதற்கு சென்றபோது அன்று அவர்கள் யாரும் இவரோடு பேசுவதற்கு கூட தயாராக இல்லை. நிலப்பிரபுக்களையும் நில உடைமையாளர்களையும் நம்மையும் பிரிக்க வைப்பதற்காக வந்தவர் என்று அவரை ஒதுக்கி வைத்தார்கள். அதுக்கு பிறகுதான் சிறுக சிறுக என்கிற முறையில் அந்த பகுதியில் உள்ள தொழிலாளர்களை திரட்டி, விவசாய தொழிலாளிகளை திரட்டி அவர் பணியாற்றி அந்த நிலப்பிரபுக்களுடைய கொடுமைகளுக்கு கிட்டத்தட்ட 70ஆம் ஆண்டுகள் வரை அந்த போராட்டம் தொடர்ந்தது. அதனோடு சேர்ந்து பணியாற்றிய துவக்கம். ஆனால் அதற்குள் தோழர் வி.எஸ். அச்சுதானந்தன் 1940 கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினராக மாறுகிறார். அதன் பிறகு அங்கு பணிகளை விஸ்தரித்து ஆலப்புழை மாவட்டத்தினுடைய ஒரு டிவிஷனுடைய செயலாளராக, பிறகு மாவட்ட செயலாளராக, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக, அகில இந்திய ரீதியில் தேசிய கவுன்சிலினுடைய உறுப்பினராக மாறுகிறார். அவர்தான் அந்த 32 பேர் என்று நாம் வழக்கமாக சொல்லுவோம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வரலாற்றில். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழுவிலிருந்து வெளியேறி வந்த அந்த 32 தோழர்களில் ஏற்கனவே 31 பேர் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள், மறைந்து விட்டார்கள். 32ஆக மிச்சம் இருந்த தோழர் VS நேற்றைக்கு நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அன்றைக்கு அந்த 32 பேர் என்று நினைக்கிற போது தமிழ்நாட்டில் தோழர் PR உட்பட, கோவையினுடைய தோழர் K. Ramani உட்பட 4 தோழர்கள் தமிழகத்திலிருந்து தேசிய கவுன்சிலுடைய உறுப்பினர்களாக இருந்தவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். அவர்கள்தான் 1964 7வது கட்சி காங்கிரஸை அழைப்பது என்று முடிவெடுத்து தெனாலியில் முடிவெடுத்து 7வது காங்கிரஸ் கல்கட்டாவில் 64 அக்டோபர் நவம்பர் மாதங்களிலே நடப்பது என்பதற்குள்ள ஏற்பாடுகளை செய்தவர். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய ஸ்தாபக தலைவராக இருந்த தோழர் VS தொழிலாளர்களை திரட்டுவதிலிருந்து பணியை துவக்கி விவசாய தொழிலாளர்களுடைய ஒப்பற்ற தலைவராக மாறி கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி தனியாக வந்த பிறகும் அதனுடைய மாவட்ட செயலாளர், மாநில செயற்குழு உறுப்பினர், மத்திய குழு உறுப்பினர் 64 என்று பொறுப்புகள் வகித்து அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராகவும் இருந்தவர். பொது வாழ்க்கை பணியினுடைய ஒரு பகுதியாக சட்டமன்ற பணிகள் என்று வருகிற போது 7 முறை சட்டமன்ற உறுப்பினராக, அதில் 2 முறை எதிர்கட்சி தலைவராக, ஒரு முறை 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக என்று உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு அது பொறுப்பில் இருக்கிற காலத்திலும் இல்லாத காலத்திலும் அயராது பணியாற்றிய, மக்களுக்காக மக்கள் மொழியிலேயே பேசி மக்களோடு தொடர்பு கொண்டு ஒரு மிகப்பெரிய போராட்ட தளபதியாக மாறியவர் தோழர் VS Achuthanandan. நாளை அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுகிற போது அது ஆலப்புழை மாவட்டத்தினுடைய வலிய சுடுகாடு என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர்கள் பலர், தோழர் கிருஷ்ணப்பிள்ளை உட்பட உள்ள பெரும் புரட்சியாளர்களை அடக்கம் செய்த அந்த மண்ணிலேதான் என்னையும் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார். நாளை அவருடைய இறுதி யாத்திரை அங்கு நடைபெற இருக்கிறது. கேரள மண்ணில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை உருவாக்குவதற்கு, இந்தியா முழுதும் வலுவான ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் உருவாக வேண்டும் என்பதற்காக எல்லா வகையான அநியாயங்களையும் தட்டி கேட்கக்கூடிய குணம் ஆரம்ப காலத்திலிருந்து துவங்கி இறுதி நாள் வரை அதை தொடர்ந்தவர். மக்களுக்கு எதிராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிராக சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா அவலங்களையும், சமூக அவலங்கள் அனைத்தையும் எதிர்த்து போராடுகிற ஒரு மிகப்பெரிய தலைவராக, கம்யூனிஸ்ட் தலைவராக, ஒரு இலக்கணமாக வாழ்ந்தவர் தோழர் அச்சுதானந்தன். அவருடைய நினைவிற்கு அஞ்சலி செலுத்துகிற போது அவர் விட்டு சென்ற பணிகளை வழக்கமாக சொல்வது என்பதல்ல, அந்த பணிகளை நிறைவேற்றுவது என்பது கடினம். ஆனால் அர்ப்பணித்து ஆற்றிய பணி, 85 ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கை என்பது ஒரு சாதாரணமானது அல்ல. அந்த பணியை நிறைவேற்றிய ஒரு மாபெரும் தலைவருடைய நினைவிற்கு அஞ்சலி செலுத்துகிறேன். அச்சுதானந்தன் நாமம் வாழ்க. அவருடைய பணிகளை முன்னோக்கி எடுத்து செல்ல இயன்றதனைத்தையும் செய்வோம் என்று உறுதியேற்போம் என்று சொல்லி அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். நன்றி.